என் தங்கமே, அவசரப்பட்டு இன்று இந்த வராகி என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, நாளைய தினம் நிச்சயமாக உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற விஷயம் என்னவென்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமா, அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க உன் இல்லத்திற்கு வரப்போகின்றவர்கள் யார் என்பதனையும் உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். அதனால்தான் இந்த நாளில் இதனை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வினை கொடுக்க நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு ஒருவர் வரப்போகின்றார். அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு நிறைவான தீர்வினை இவர் கொடுக்க போகின்றார். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு அதனை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை தரக்கூடிய ஒருவர்தான் நாளை உன்னை தேடி வரப்போகின்றார். என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு வட்டம் என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தையுமே தொடங்கிய இடத்தில்தான் நீ மீண்டும் வந்து நிற்பாய். எந்த விஷயமானாலும் அதிலேயே நீ மீண்டும் மீண்டும் சிந்திப்பதனால்தான் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்களையோ சந்தோஷங்களையோ மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து உனக்கு நடத்துவது என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உனக்குள் வேதனையோ உனக்குள் குழப்பங்களையோ தரக்கூடியதாக இருக்கக்கூடாது. இனியும் இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நான் சொல்வது போல என்னுடைய வழிக்கு நீ வந்துவிடு. என் தங்கமே, நமக்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதை காட்டிலும் தெய்வம் இருக்கிறது என்று நம்பி ஒரு விஷயத்தை செய்ய துடிக்கின்றவர்களுக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை பலவிதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? நீயாக ஒரு விஷயத்தை உனக்கு நடக்காது என்று முடிவெடுத்து விடுகின்றாய். ஆனால் தெய்வம் இருந்து அதை உனக்கு நம்பிக்கையோடு நடத்தி தர நினைக்கும் பொழுது நீ அதனை அந்த நிமிடத்தில் என்னவென்று யோசிக்கிறாய்.
என் பிள்ளையே, நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு வெற்றி இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உன்னுடையதாகும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக மீட்டு கொடுக்கும். எந்த நொடியிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும். எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக நிறைவாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து நடத்துவதும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதும் உனக்கு வேண்டுமானால் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் இதை உனக்கு தருகின்ற எனக்கு தெரியுமல்லவா உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இதுவெல்லாம் உனக்கு எதை கொடுக்கிறது, நாளை உன் எதிர்காலம் எப்படி இருக்கும், இதையெல்லாம் கடந்து நீ என்னவாக வாழப்போகிறாய் என்பதனையெல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்துவேன் அல்லவா? அதனால் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த விஷயத்திற்கும் நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி நடப்பதற்கெல்லாம் நான் என்றும் என்றென்றும் உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நான் நிரந்தரமாக செய்து கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா மாற்றங்களுக்கும் உன்னிடத்தில் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் அல்லவா? அதை நீ உன்னோடு இருந்து பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நீ எப்பொழுதும் சரியான பதிலை கொடுத்து கொண்டுதான் இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நிமிடம் உனக்கு இந்த வாழ்க்கை உறுதியானதாக இருக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களுக்கும் தாண்டி உனக்கு ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் இருந்து கிடைக்கும் என்றால் அது மேலும் மேலும் உன்னை பேரதிர்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து குவிக்கும். அதனால் அது போன்ற விஷயங்களுக்காக உன்னை எப்பொழுதும் நீ பக்குவப்படுத்தி கொண்டே இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ எப்பொழுதுமே உன்னுடையதாக ஏற்றுக்கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். எந்த நொடியிலும் என் பிள்ளை ஆசைப்பட்டதை அடையாமல் நீ இருக்க மாட்டாயல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் உன்னை தேடி வரத்தானே வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ எல்லாவற்றையும் கடந்து உனக்கென அம்மா நிற்கிறாள் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதை நினைத்தும் என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் உனக்காக நின்று உன்னோடு இருந்து பேசுபவள் உன் தாயானவள் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இப்பொழுதிருக்கின்ற இந்த சூழ்நிலை வேண்டுமானால் உனக்கு துன்பத்தை கொடுப்பது போல தோன்றலாம். ஆனால் எல்லாமும் மாறும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றத்தை கொடுக்கும். அப்பொழுது உனக்கான உதவிகளும் தானாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய் நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் இப்பொழுது நடக்கும் என்று. ஆனால் அது உன் வாழ்க்கையில் அந்த நொடியில் தெளிவாக நடக்கும். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நாளைய தினம் நடத்தி கொடுக்க வருகின்றவர் யாரென்று யோசிக்கிறாயல்லவா? நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல். நாளைய விடியலில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க உன் குலதெய்வம் வருகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்க வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நீ எல்லாவற்றையும் உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது மேலும் மேலும் பல நன்மைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னால் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கான நன்மைகளை உன் குலதெய்வம் இந்த பௌர்ணமி நாளில் உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு இனி எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் வராதபடிக்கு நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது எது கெட்டது எது என்று என் பிள்ளைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை சரியாக தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. இனி நாளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியின் முகம்தான். நடப்பது எல்லாம் உன்னை நன்மைப்படுத்தவும், வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பெருமைப்படுத்தவும், உன் குலதெய்வத்தின் அருளாசிகளோடு உன் வெற்றியை உறுதி செய்யவும் உன் முன்னால் வருகின்ற இந்த தருணத்தை எப்பொழுதும் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள நீ தயாராக இரு. எல்லாவற்றையும் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் இனி நடப்பது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எங்கும் எதையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றது. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ பக்குவமாக வாழ பழகிக்கொள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று யோசிக்காமல் நமக்கு கொடுத்தது நமக்கான பெருமகிழ்ச்சி என்று நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அதுவே போதும். இனி என்றும் என்றென்றும் உனக்கு நடப்பது எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா நேரமும் வராகியின் அன்பு மட்டும் உனக்கு மாறாதது என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.